சலன நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது தேடுகின்ற இடம் ஆலயங்கள். அது இவ்வாலயத்தில் சென்றால் நிம்மதி இல்லை என்று அத்தகைய ஆலயம், வேறு ஆலயம், சிவாலயம், திருமுருக ஆலயம், விநாயகர் ஆலயம் என்று பல்வேறு தலங்களில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கெல்லாம் சென்று வந்து அமர்ந்த பொழுதும் தன் சலன நிலைகள் இருந்து வெளிவராது உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை உணராது சலனத்திற்குள் அமர்ந்திருக்கின்ற பொழுது இத்தகைய ஆலயம் சென்றாலும் அவர்களுக்கு நின்மதி என்பது அவர்கள் மதிக்குள் இயலாது. அவ்வாறு மதிக்குள் நல்மதி நிம்மதி எழ வேண்டும் என்றால் தன்னை தான் உணர்ந்து தன்னை தான் உணர்ந்து கொள்ள தான் பிறப்பெடுத்த காரணம் என்ன, அரியதொரு பிறப்பான மானிட பிறப்புதனை வழங்கிட்ட அத்தகைய சிவத்திற்கு நன்றி கூறி உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை வணங்கி உணர்ந்து பிறரை உணர்ந்து நல்லோர்கள் மூலமாக நல்லோர்கள் மூலமாக பெறுகின்ற அற்புதமான அறிவுசார் ஆன்றோர் சான்றோர்கள் வழங்குகின்ற நல்மொழிகளையெல்லாம் தன் சிந்தைக்குள் ஏற்று பல்வேறு நூல்களின் மூலமாக பெற்று அத்தகைய நல் வழிகளை எல்லாம் பின்பற்றி அவர்கள் வலம் வருகின்ற பொழுது அத்தகைய புண்ணிய நிலைகள் இதுபோன்று மகா சபையோடு வந்து தொடர்பு படுத்தப்படுகின்ற அற்புதமான நிலைகளும் தென்படும், அது ஏற்படும் என்றும் அகத்தியன் உரைத்து, அவ்வாறு பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று வணங்குகின்ற பொழுது தனக்குள் சூட்சம குருவாக வணங்குகின்ற ஓர் குரு, அது எத்தெய்வமாக இருந்த பொழுதும் அத்தெய்வத்தை வணங்கி வாழ்த்தி நிற்கின்ற ஓர் இயல்பு நிலை குரு, ஒரு வாழும் குருவோடு தன்னை இணைத்து அவன் எத்தகைய வயதை ஒத்தவனாக இருந்த பொழுதும், தனன் வயதுக்கு கீழ் அவன் உள்ளவனாக இருந்த பொழுதும், தன்னோடு பணி செய்தவனாக இருந்த பொழுதும், தன்னோடு சக சபையில் ஒன்றாக சீடனாக அமர்ந்திருந்த பொழுதும் அவன் குருவாக அவன் குருவாக சிவம் ஏற்று அவனை குருவாக மற்றவர்கள் ஏற்க வேண்டும் என்ற கட்டளை இட்ட அத்தகைய தருணம் அவனை எவனொருவன் ஆத்ம குருவாக ஏற்றுக்கொள்கின்றானோ அவன் மூலமாக ஆயிரத்தெட்டு சிவாலயங்கள் அல்ல, கோடான கோடி சிவம் அமர்ந்த ஆலயங்களை எல்லாம் அவனுக்குள் காணலாம். ஓர் சிவமாய் அவனை காணும் போது அத்துணை ஆலயத்தில் இருக்கும் ஆற்றலையெல்லாம் அவனுக்குள் காணலாம். அவனை சிவமாய் காண்கின்ற பொழுது அவன் உம்மை சிவமாய் காண்பார். உள்ளுக்குள் இருக்கும் சித்த ஆற்றலை வெளிக்கொணர வைத்து அவனோடு சித்த நிலை பெற்று சிவமாக அவனோடு அமர வைப்பார் என்றும் அகத்தியன் யாம் நல்லாசி வழங்கி, இதுவே ஆலயங்களுக்கு செல்கின்ற அத்தன்மையும் ஒரு குருவை வணங்கி அவனை சிவமாக வணங்குவோர்கள் எத்தகைய பலன் அடைகின்றார்கள் என்கின்ற நிலையையும் அகத்தியன் யாம் விரித்து விளக்குகின்றோம் ஆற்றலாய்.
அமர்ந்த தலம் ஆலயமே, அமர்ந்திருக்கும் தலம் ஓர் சிவம் அமர்ந்த தலமே, எம்மோடு அமர்ந்து எமை வழிகாட்டுபவர் சிவமே என்றுணர்ந்து ஒருவன் அமர்கின்ற பொழுது அதுவே பிரபஞ்ச மையத்தலம், அதுவே பஞ்சபூதம் அமர்ந்த தலம், அதுவே அவனுக்குள் இருக்கும் சிவத்தை அவன் உணரும் தலம், அவனுக்குள் இருக்கும் அவன் சிவத்தை உணர்ந்து அமர்ந்த தலமே அவன் சிரஞ்சீவியாக பிற்காலங்களிலே வலம் வருவதற்குரிய வீடு பேறு அடைவதற்குரிய நற்பேறு வழங்கும் பிரபஞ்ச மகா சபை தலம் என்று அகத்தியன் யாம் உரைத்து, இத்தலத்தில் வந்து அமர்வோர்கள் யாவரும் திருமகா குருவான சிவமகா வாலை சித்தன் என்னும் பதினோராயிரம் யுகமாக தவமிருந்து சிவமகா வாலை சித்தன் என்றால் யார்? புண்ணியங்கள் எங்கிருந்து பெறப்பட்டன? இந்த நூல் எவ்வாறு சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்கப்பட்டது என்ற நிலையெல்லாம் அது ஒரு அதி ஆதி மகா சூட்சமமாகும். அந்த சூட்சமத்திற்குள் நுழைகின்ற அற்புதமான அற்புதமான பேறு பெற்றவனே இங்கு சீடனாக வந்து அமர முடியும். சூட்சமத்தை உணரலாம், தவநிலையில் உணரலாம், தியான நிலையில் உணரலாம், தன்னுடைய சயன நிலையில் உணரலாம். சிவமகா வாலை சித்தன் தவம் இருக்கும் அதல பாதாள கங்கா நதிநீரை காணலாம். அந்நதிநீரோடு சிவமகா வாலை சித்தனோடு பயணப்படுகின்ற அற்புதமான பாக்கியத்தை பெறலாம். அது இச்சபையில் மட்டுமே அத்தகைய சூட்சமம் நிகழும். ஏனெனில் சிவமகா வாலை சித்தன் அமர்ந்த தலம் இத்தலம் என்று அகத்தியன் உரைத்து, அவன் எங்கு சென்று அமர்கின்றானோ அத்தலத்தில் அதல் ஆதாள பாதாள கங்கா நதிநீரிலிருந்து சிவமகா மாலை சித்தன் மேலெழுவான். அது கொங்கு மண்டலத்தில் வந்து அமர்ந்த பொழுதும், அது சென்னை மாநகரத்தில் சென்று அமர்ந்த பொழுதும், அது நெல்லை சீமையில் சென்று அமர்ந்த பொழுதும், கோவில் மாநகர் செண்பகவள்ளி தாயார் உடனுரை பூவனநாதன் அமர்ந்திருக்கின்ற அகத்திய தீர்த்தமாக இருந்த பொழுதும், அத்திடத்தில் சென்று சித்தன் அமர்கின்ற பொழுது அங்கு வாலை சித்தன் எழுவான். அதுவே சிவமகா வாலை சித்தனுடைய சூட்சம ஆற்றல். அவ்வாற்றல் பதினோராயிரம் யுகம். அத்தகைய யுகத்திலிருந்து யுகத்திலிருந்து யுகங்களிலிருந்து யுக யுகங்களிலிருந்து பெற்ற புண்ணிய நிலை, ஒவ்வொரு புண்ணிய நிலை ஆங்காங்கு அவரவர்கள் செய்த புண்ணிய நிலை, சித்தன் உரைத்தவாறு பல்வேறு ஆலயங்களுக்கு செய்த அன்னதான தர்ம கைங்கரியங்கள், நடைவழி பயணங்களின் மூலமாக பெற்ற சரீர இன்னல் தடைகள் அனைத்தையும் ஒட்டுமொத்த ஆற்றல் கொண்ட சூட்சமமாய் சிவமகா வாலை சித்தனுக்கு சிவம் தாரை வார்த்து வழங்கியிருக்கின்றார் இச்சபைதனில். அவ்வாறு தாரை வார்த்து வழங்கப்பட்ட அத்தகைய புண்ணியத்திற்கு கொடுக்கப்பட்ட நூலே அப்புண்ணிய நூலாகும். அந்நூலே புண்ணிய நூலாகும். சிவமகா வாலை சித்தனே ஓர் புண்ணியம். அவனுக்கு வழங்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூலே ஒரு புண்ணிய வடிவம் கொண்ட பிரபஞ்ச பேழையாகும். அது பஞ்சபூத பேழையாகும். அது சித்த பேழை, சிவபேழை, அருள் பேழை, ஆற்றல் பேழை, அறிவு பேழை. அது ஒட்டுமொத்த பிரபஞ்ச பஞ்சபூத சிவ பேழை. அது அப்பேழைதனை தாங்கியிருப்பவன் எத்தகைய ஆற்றல் கொண்டவனாக இருப்பான்? அவன் சீடன் எச்செயல் புரிந்தாலும் அச்சீடன் செய்யும் செயலை அக்கணமே அறிகின்ற ஆற்றல் கொண்ட சித்தனாக அமர்ந்திருப்பான் இச்சபைதனில் என்று யாம் உரைத்து ஆற்றலாய் இவன் வேண்டிய வேண்டுதலின் மூலமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து ஆசிகள் எழ வேண்டும் என்று வேண்டிய வேண்டுதலுக்கிணங்க இச்சீடனுடைய சரீரத்தில் இருக்கும் ரணத்தினை அக்கணமே அகல வைத்து ஆசி கூற வைக்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த சபையாகும் இச்சபை சித்தனே என்று யாம் அகத்தியன் உரைத்து இன்னும் சூட்சமங்கள் புதைந்திருக்கின்றன, சூட்சமங்கள் மிளிர்ந்திருக்கின்றன, சூட்சமங்கள் அமிழ்ந்து கிடக்கின்றன. வர வர படிப்படியாக அறிய அறிய இச்சபையினுடைய ஆற்றலை உணரலாம். எவ்வாறு ஒரு சீடன் இவ்வாறு உரைக்க முடியும்? ஒருவன் தான் மனத்திற்குள் மனதிற்குள் அடியாளத்திற்குள் படித்து பதிய வைத்த உரைநடையையே இதுபோன்று தடையில்லாமல் எவனும் உரைக்க இயலாது. அவ்வாறு உள்ளுக்குள் இருந்து உரைக்கின்ற உரை இது ஆதி இறை உரைக்கும் உரை. இது அகத்தியன் உரைக்கும் உரை மட்டுமல்ல, இது ஆதி சித்தர்கள் ஒன்றாக அமர்ந்து உரைக்கும் உரை. இவ்வுரைதனை இறை உரை என்று உணர்வோர்களுக்கே உள்ளுக்குள் இறை உள்ளிருந்து உணர்ந்து கொண்டிருப்பார்கள் என்று அகத்தியன் யாம் உரைத்து அற்புதமாய் ஆசி மொழிகளிலிருந்து வெடிக்கின்ற அற்புத பிரளய சப்தமானது ஒவ்வொருவர் சரீரத்திற்குள்ளும் சென்று அவரவர்கள் நிலைகளை வேறறுத்து நல்நிலைக்கு கொண்டு செல்லும் என்று அகத்தியன் யாம் உரைத்து, ஆலயங்களும் ஒன்று, தன் மனமும் ஒன்று. தன் மனதிற்குள் இருக்கும் ஆலயத்தினை ஒருவன் செம்மைப்படுத்துகின்ற பொழுது அவன்றான் உள்ளுக்குள் உள்ளுக்குள் சிவம் அமர்ந்திருக்கின்ற பொழுது ஆலயங்கள் எதற்கு என்று அகத்தியன் யாம் சூளுரைத்து, அவனே சிவம், அவனே ஆலயம், அவனே ஆதி கைலாய இறை சபை, அவனை வணங்குவோர்களுக்குள் அத்துணை நிலைகளும் புகுத்தப்படும் என்ற சூட்சமத்தினை அகத்தியன் விளக்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவனிடம் வந்து இந்த மகா பிரபஞ்ச மகா சபையிலே வரக்கூடிய ஒரு ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு கிடைத்தமைக்கு அந்த பிரபஞ்ச மகா சபைக்கும் அங்கே வீற்றிருக்கின்ற சிவபெருமான், அகத்தீச ம மகரிஷி மற்றும் அனைவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த கோடானு கோடி வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அகத்தீசாய நமக.
எனக்கு உண்மையிலே பல இந்த பிரபஞ்சத்தில் உள்ள பல பிறவிகள் எடுத்ததனுடைய பயனா என்னன்னு தெரியல, இறைவனை நோக்கி வர்ற ஒரு உணர்வும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்ச பூதங்கள், மகரிஷி சொன்ன மாதிரி, அவங்க சொன்ன மாதிரி இந்த பஞ்சேந்திரியங்களுடைய இழுவ இழுபறியினால் பல வகையில் இன்னல்களுக்கும் தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்க மாதிரியும் இருக்குது. ஆனால் அகத்தீச மாமுனிவர் சொன்னாங்க, இங்கே வந்துட்டிங்கனாலே எல்லாமே அடியோட வேற அறுத்து இரத்த நாளத்தில் இருக்க எல்லாத்தையுமே எடுத்துருவேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் எனக்கு உண்மையிலே நல்ல ஒரு உணர்வுபூர்வமான ஒரு ரிலீஃப், அதாவது விடுதலை கிடைக்கிற மாதிரி ஒரு உணர்வு கிடைக்கிது. அந்த அருளே எல்லாம் சிவமயம். சிவனை நம் உள்ளத்திலே உணர வேண்டும் என்பதை ரொம்ப அருமையாகவும் ஆணித்தரமாகவும், எத்தனை கோடானு கோடி ஆலயங்கள் இருந்தாலும் கட உள் உன் உள்ளத்துக்குள்ளே கடந்து செல் அப்படிங்கிறத ரொம்ப அருமையாக சாமிஜி எங்களுக்கு உணர்த்தினாங்க. மிக்க நன்றி. அவங்கள ஆசிகளை என்றென்றும் வேண்டி அடிபணிந்து வணங்கி முடிக்கிறேன். நன்றி, கோடானு கோடி நன்றிகள் சுவாமி.
ஆதி கைலாய பிரபஞ்ச மகா சபையில் நடந்தேறிய திருப்பிரபஞ்ச கோமாதா பூஜைதனை வந்து கண்டுகளித்த அக்கணமே அக்கோமாதாவின் உடல் கூறுகளில் இருக்கும் ரோம கூறுகளிலிருந்து எழுகின்ற பிரபஞ்ச பரிவார அற்புதமான சித்த சிவ ஆற்றல் எல்லாம் அவரவர்கள் மேல் ஒன்றாக கலந்து ஒன்றாக கலந்து முதல் அடியாக அவர்களுக்குள் இருக்கும் சிந்தைக்குள் இருக்கும் அற்புதமான அத்தகைய மாற்று நிலைகளை வினைகளை வேறு இருக்கின்ற அற்புத நிலை துவங்குகின்றது முதன் முதலாக பிரபஞ்ச மகா சபைதனிலே. இச்சபை நோக்கி வர எத்தனிக்கின்ற பொழுதே இறைமங்கள நந்தி முப்பெரும் நந்தியாக வடிவெடுத்து அது ஓர் நந்தியாய் அவர்களை வழிநடத்தி கொண்டு வந்து இச்சபையிலே சேர்க்கின்றது என்கின்ற சூட்சமமும் நடக்கின்றது இச்சபைதனிலே. இச்சபையை உணர்ந்து இச்சபையை உணர்ந்து சித்தன் உரையாற்றிய பறைசாற்று நிலை சாதனத்தின் மூலமாக கண்டு இச்சபை நோக்கி வர வேண்டும் என்ற சிந்தை அவன் சிரசினில் எழுகின்ற பொழுதே அவனுக்குள் பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆற்றல் புகுந்து அவனை வரவழைக்கின்ற அற்புதமான நிலைகள் தொடங்கி விடுகின்றன சூட்சமமாய் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அவன் அருளால் அவன் தாளினை வணங்குகின்ற அற்புத ஆசியை அவனே வழங்குவான், எமக்கு அவனே வழங்குவான் அனைவருக்கும். அவ்வாறு வழங்கப்பட்ட அவ்வாறு வழங்கப்பட்ட அருளினை அற்புதமாய் தனக்குள் தக்க வைத்துக் கொண்டு அவ் அருளிலிருந்து அவ் அருள் ஆற்றலை மேலும் பல்வேறு மடங்கான ஆற்றலாக பெருக்க வைக்கின்ற அற்புதமான உள்தன்மை யாரிடம் உள்ளது? அவரவர்களுக்குள் புதைந்து இருக்கின்றது. முயற்சி என்கின்ற அத்தகைய தவ தியான முயற்சியின் மூலமாக பிரம்ம முகூர்த்த காலங்களில் அமர்ந்து ஆட்கின்ற ஆட்கொள்கின்ற அத்தகைய தவங்களின் மூலமாக சிவத்தை ஒருவன் உணரலாம். பஞ்சபூதத்தை தன்னோடு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருகின்ற பொழுது இவனுக்குள் இருக்கும் பஞ்சபூதம் கட்டுப்பட்டு அவனை நல் மனிதனாய், நல் ஆன்மாவாய், நல் மானிடனாய், நல் சித்தனாய், சிவனாய், அறிவு சார்ந்த ஓர் ஆன்றோனாய் இத்தகைய பிரபஞ்சத்திலே வலம் பெற வைக்கின்றது. அந்நிலையை கற்றுக் கொடுக்கும் ஞான பட்டறையே சிவமகா ஞானப்பட்டறை என்று அகத்தியன் உணர்த்தி அவ்வாறு அற்புதமான சபை நோக்கி வந்தமர்ந்து இறையை உணர்ந்து இறை கூறும் ஆசி மொழிகளே இம்மொழிகள் என்று உணர்ந்து தன்னை உணர்ந்து தன் அடி ஆழ்நிலை ஆத்ம நிலைக்குள்ளிருந்து அகத்தியனுக்கும் சித்தனுக்கும் நன்றி கூறிய இத்தகைய சீடனுடைய நன்றியை யாம் பரம் பொருளான அண்ட பிரம்மாண்ட நாயகனின் சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்து அகத்தியன் அகமகிழ்வோடு அமர்ந்து அவனுக்கு நல்லாசி வழங்குகின்றோம்.
அகத்தீசாய நமக.